கடற்கரைக்கும் கழிமுக ஆற்றுக்கும் நடுவுல இருக்கிற முகத்துவாரம் அருகே சதுப்பு நில காடுகளுக்குள் இருக்கிற கலர் கலரா வண்ணங்கள்ல பல வண்ணங்கள்ல இருப்பாங்க. இங்க வந்து நாங்க வண்ணாத்தி நண்டு அப்படி சொல்லுவோம். காரணம் என்னன்னா அந்த கொடுக்கு அசைவு வந்து நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், துணி துவைக்கிற போலே இருக்கும். அதனால இங்க இருக்கிறவங்க வந்து வண்ணாத்தி நண்டு என்ன அழைப்பாங்க. இதுக்கு வேறு பேர் இருந்தா கமாண்ட்ல சொல்லுங்க. இத பாருங்க, கழிமுக ஆற்று பகுதி அழகா இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு நண்டும் ஒவ்வொரு கலர் பாருங்க. ஒரு சமயம் இவர் நம்மள சண்டை கூப்பிடுறாரா என்னன்னு தெரியல. ஏன்னா கும்பலா இருக்காங்கல்ல, நம்ம தனியா மாட்டிக்கணும்னு சண்டை கூப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன்.